இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மிதுன ராசி. இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா, பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். அதுக்கு முன்னாடி இந்த மிதுன ராசி அன்பர்களுடைய இயல்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். மிதுன ராசி அப்படிங்கிறது காலபுருஷர்களுக்கு 3வது வீடு. புதன் இவங்களுடைய ராசி அதிபதி. காற்று ராசி என்பதனால ஒவ்வொரு செயல்லையுமே முடிவுமே பார்த்திங்கன்னா ஆண் ராசி என்பதனால இரட்டைத்தன்மை இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்களுடைய அந்த ராசி சின்னமே பார்த்திங்கன்னா ஆண் கைப்பிடித்து பெண் கொண்ட ஒரு ராசியாக பரிணாமிக்குது. அதே மாதிரி கடகம் இவங்களுக்கு தனஸ்தானம், மிதுனம் முட்டுச்சந்து, தெருவில் கடைசி வீடு, தோட்டத்தில் வீடு, வீட்டுக்குள்ளே தோட்டம், இந்த மாதிரி இவங்களுடைய வீடு பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறுகலான வீடு உள்ளவங்களாக இருப்பாங்க. இந்த குறுக்கு சந்தில் முட்டு வீடு, கடைசி தெருவு அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி முட்டு சந்தில் ஏதாவது ஒரு வீடு இருக்கும். அங்கே பெரிய வீடாக கூட இருக்கும். இருந்தாலும் அந்த இடத்துல பார்த்திங்கன்னா இவங்களுடைய வீடு அந்தாண்ட போக முடியாத ஒரு வழி முட்டு சந்தாக இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு இந்த மாதிரி அமைந்துடும். அதே மாதிரி ஒரு முக்கிய முடிவு எடுக்கும்போது கூட கொஞ்சம் இரட்டை மனதோடு தென்படுவாங்க இந்த மிதுனராசி என்பர்கள். குழம்புவாங்க, இது கரெக்டாக இருக்குமோ தவறாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி குழப்பவான்களை ஒரு சில இடத்துல இந்த மிதுனராசி என்பர்கள் தெரிவாங்க. ரகசியம் அவங்கக்கிட்ட தங்கவே தங்காது, எல்லாமே வெளிப்படையாக பேசிடுவாங்க. அதே மாதிரி அடிக்கடி மாறும் குணம் கொண்டவங்க, சுய காரியங்களில் கொஞ்சம் அதிக சிந்தனை உடையவங்களாக இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சுயநலத்தோடு கொஞ்சம் இருப்பாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். எதிரிகளை நேரடியாக எதிர்க்காம உறவாடி அழிக்கக்கூடியவங்களாகவும் ஒரு சிலர் இவங்க இருப்பாங்க. எல்லாரும் அப்படி இருப்பாங்க அப்படின்லாம் சொல்ல முடியாது. அவங்களுடைய தசாபுத்தி, அவங்களுடைய கிரகங்கள் இருந்தது அப்படின்னா ஒரு சிலர் இந்த மாதிரி இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது, இந்த மிதுன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மிதுனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது மிதுனராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மிதுன ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குல தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த மிதுன ராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் உங்களுடைய பண வரவு அதற்கேற்ற செலவுகளும் சமமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். எவ்வளவு பணம் வருதோ அதற்கேற்ற மாதிரி செலவுகளும் கூடவே வரும். ஓரளவுக்கு இந்த வாரத்தில் சமாளிச்சிருவீங்க. கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படாது. சகோதரரால் ஏதாவது ஒரு ஆதாயம், ஒரு மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மிதுனராசி அன்பர்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. திருமண வரன் தேடிட்டு இருக்கவங்க கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன வரும். அதனால் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். ஒரு சிலர் இந்த மிதுனராசி அன்பர்கள் வீடு மாற்றம், வேலையில் சின்ன சின்ன மாற்றங்கள் இதற்காக முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோங்க. இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ண வேண்டாம். கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது நல்லது. பிள்ளைங்க மூலிமா ஏதாவது பெருமை சேர்க்கிற மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வேலைக்கு செல்லும் நண்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. நீங்கள் எதிர்பார்த்த சலுகையெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். ரொம்ப உற்சாகமாகவும் ரொம்ப திறமசாலியாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இந்த காலகட்டத்தில் தென்படுவீங்க. புதிய வேலைக்காக முயற்சி செய்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நீண்ட நாட்கள் முன்னாடி அப்ளிகேஷன் கொடுத்தேன், எனக்கு வேலையே கிடைக்கல அப்படின்னு புலம்புறவங்க கூட இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல லாபம் கிடைக்கும். புதிய முதலீடு இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேண்டாம். புதிதாக ஏதாவது தொழிலை விரிவுபடுத்துகிறீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் முயற்சி பண்ணுறதை குறைச்சிக்கோங்க. கடன் கொடுக்கறதுல கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. கடன் வாங்குறதையும் நீங்கள் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்குனீங்களாலும் சரி, கடன் கொடுத்தீங்களாலும் சரி, திரும்பி கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். திரும்பி கிடைக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப போராட்டமாக தான் இருக்கும். அதனால் கொடுக்கறதையும் தவிர்த்துருங்க, வாங்குறதையும் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சியும் ஓரளவுக்கு நிம்மதியும் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக அமைந்திருக்கு. அலுவலகத்துக்கு செல்லும் பெண்களுக்கு பணியில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லைன்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுங்க. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப அருமையாக இருக்குது. அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு யோகமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுடைய தொண்டர்கள் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. நீங்கள் முயற்சி செய்கிற ஒவ்வொரு விஷயமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப சிறப்பான வாரமாக அமைந்திருக்கு. ஏன்னா சக கலைஞர்களும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக ஊழியர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் நிதானமாக இருங்க, அவசரப்பட வேண்டாம். ஒவ்வொரு விஷயத்திலையும் பொறுமையாக இருக்கிறது நல்லது. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் அதிக நேரத்தை கல்விக்காக கொஞ்சம் செலவு செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண், சிறந்த மாணவர் என்ற அந்த ஒரு பெருமை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. மற்ற மாணவர்கள் மத்தியில் கூட நல்ல ஒரு மதிப்புள்ள மாணவராக நீங்கள் வளம் வரலாம். விளையாட்டுலேயும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். போட்டி பந்தயங்கள்லாம் கலந்துக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாடு வெளியூருக்கு சென்று பயிலக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த மிதுனராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்கள் அமையும். இன்னுமே உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக ரொம்ப மகிழ்வாக இருக்கணும். இந்த மனதில் இருக்கிற குழப்பங்கள் எல்லாம் சரியாகணும் அப்படின்னா மகா கணபதியை வழிபட்டுட்டு வாங்க. தினமுமே வீட்டு பூஜை அறையில் ஒரு விளக்கு போட்டு அந்த மகா கணபதியை நினச்சி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய சிந்தையில் உள்ள அந்த பிரச்சனை எல்லாமே, அந்த குழப்பங்கள் எல்லாமே சரியாக்கி வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு தெளிவையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். தெளிவாக இருந்தீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் முடிவு செய்கிற ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் புத்தி தெளிவு கிடைக்க இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கும் விநாயகரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியை நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். மிதுன ராசியில் மிருகசீடம் 3 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களை பொறுத்த வரைக்கும் தனவரவு ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்காக அதிகம் வந்து இந்த காலகட்டத்தில் செலவு செய்வீங்க. தாராளமாக செலவு செய்யறதுனால ரொம்ப மகிழ்ச்சியாகவும் நீங்கள் செயல்படுவீங்க. வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய கௌரவத்தில் இருந்த சின்ன சின்ன இடர்பாடுகள் எல்லாமே சரியாகி நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக இந்த மிருகசீர நட்சத்திரக்காரங்க வருகின்ற நாட்களில் வளம் வர போகிறீங்க. தாய்க்கோ அல்லது தாய் மாமனுக்கோ இந்த காலகட்டத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. தொலைதூர பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது, நல்ல ஒரு வெற்றியை தேடித்தரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் வாக்கு வன்மையால் உங்களுடைய பொருளாதாரம் படிப்படியாக உயரும். பூஜை வழிபாடு செய்கிறது, பெரியவங்களுடைய ஆசி பெறது இதெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். சுப செய்திகள் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீடு தேடி வரும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. புதிதாக தொழில் தொடங்குறவங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. 2-3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் ரொம்ப முன்னேற்றமான நாட்களாக அமைந்திருக்கு. ஏன்னா கடந்த சில நாட்களாகவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்த நம்மளுடைய புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். குடும்பத்தோடு ஏதாவது ஆன்மீக தலங்களுக்கு சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி பணிபுரிகிற இடத்துல கூட மேலதிகாரியோட ஆதரவு கிடைக்கும். தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். மனதுக்கு பிடித்த ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வாழ்க்கை துணை மூலியமாகவோ வாழ்க்கை துணை வழி உறவுகள் மூலியமாகவோ நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். இடைவிடாத கடின உழைப்பு இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். தந்தை வழி உறவுகளால் நல்ல ஒரு அனுகூலமான பலன் வருகின்ற நாட்களில் கிடைக்கும். அரசு வேலைக்காக காத்துட்டு இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்கன்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கும். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்க முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாகவும் ரொம்ப மகிழ்வாகவும் இருக்கணும் அப்படின்னா கணபதியை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த மிதுனராசி என்பர்கள் செஞ்சு பாருங்கள். நல்ல மாற்றமும் நல்ல முன்னேற்றமும் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.